டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாங்கன்னா ஒரு முன்னாடி பெரிய பெரிய ஜெயின்ஸ் எல்லாம் இருக்கிறான் மெட்டாவோட சிஓ டிவிடியாவுடைய சிஓ இந்த குளோபல் கார்பரேஷன் கூகுளுடைய சிஓ எல்லாம் ட்ரம்ப் வந்து மூணு விஷயம் அவங்க முன்னாடி வச்சாங்க டோன்ட் பில்ட் இன் சைனா சைனால எந்த பொருளும் செய்யாதீங்க டோன்ட் ஹையர் இந்தியன்ஸ் இந்தியாவிலிருந்து வர்ற யாரையும் வேலைக்கு எடுக்காதீங்க இன்வெஸ்ட் இன் அமெரிக்கா இதை நீங்க செஞ்சா மட்டும்தான் நீங்க பேட்ரியாட்டா நான் பார்ப்பேன் அப்படிங்கிற அப்பதான் இந்த தேசபக்த அமெரிக்கர்களாக நான் உங்களை பார்ப்பேன் அதாவது சைனால எந்த பொருளையும் நீங்க செய்யக்கூடாது இந்தியாவில இருந்து வர்ற யாரையும் ஹயர் பண்ணக்கூடாது நீங்க அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி இது என்னை பொறுத்தவரை இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக நான் பார்க்கின்றேன் ஏன்னா கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக அமெரிக்காவுடைய நெட் ஹெச் எம்பி விசா பாத்தீங்கன்னா செவன்டி டூ பர்சன்ட் இந்தியா வாங்கியிருக்கும் செவன்டி டூ பர்சன்ட் ஆஃப் யூஎஸ் ஹெச் எம்பி விசா இந்தியர்கள் போயிருக்கும் இன்னைக்கு அமெரிக்காவை வழிநடத்தி கொண்டிருப்பது இந்தியர்கள் அது ட்ரம்ப் நினைச்சாலும் நினைக்காட்டியும் அந்த ஹாலில் இருந்த பாதி பேர் இந்தியன்ஸ் அவங்கள்ட்ட தான் சொன்னாங்க இந்தியன்ஸ் ஆயர் பண்ணாதீங்க கடந்த மூன்று வருடங்களாக அமெரிக்காவுக்குள்ள அதிகமாக படிக்க போகிற ஸ்டூடண்ட்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் பேர் ஒரு ஒரு ஆண்டும் சராசரியாக அதுவும் இந்தியன்ஸ் வி டேக் த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் வீசா அது நம்ம தான் எனக்கு ட்ரம்ப்னுடைய அந்த பேச்சு என்ன சொல்லுதுனாங்க சைனாவை பொறுத்த வரைக்கும் பெரிய சப்ளை செயின் எக்கானமி அது எதை வேண்டுமானாலும் செய்யலாம் சீப்பாக செய்யலாம் வேர்ல்டு கிளாஸ் குவாலிட்டியில் செஞ்சு அந்த பொருளை தூக்கி போடுவாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இன்ஜினியர் இந்தியர்கள் எல்லோருமே எதை வேண்டுமானாலும் செய்வதற்கான மூளை அவங்க இருக்கு அது நமக்கு டேஞ்சர் அப்படி ஸோ இவ்வளவு பொட்டன்ஷியல் நமக்கு இருக்குங்க இவ்வளவு டேலண்ட் நமக்கு இருக்கு இவ்வளவு ரிசோர்ஸ் நமக்கு இருக்கு அதிலும் குறிப்பாக எந்த ஒரு பல்கலைக்கழகத்திற்கும் செல்லாம தன்னுடைய விவசாய நிலத்துல ஒரு ஒரு நாளும் நடமாடும் பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கான நேரம் இது